بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم: من عاد مريضا أو زار أخا له في الله ناداه مناد أن طبت وطاب ممشاك وتبوأت من الجنة منزلا. رواه الترمذي. எவர் நோயாளியை நலன் விசாரிக்க அல்லது தன் முஸ்லிம் சகோதரரை அல்லாவுக்காக சந்திக்க சென்றார், நீங்கள் பரக்கத் பெற்றுவிட்டீர்கள், உங்கள் நடையும் பரக்கத் பொருந்தியது, மேலும் உங்களுடைய தங்குமிடத்தை நீங்கள் சொர்க்கத்தில் ஆக்கிக் கொண்டீர்கள் என்று உரத்த குரலில் ஒரு மலக்கு அறிவிப்பு செய்கிறார் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹலரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். உடல்நிலை சரியில்லாதவரை அவருடைய நோயை விசாரிக்க செல்வது, உடல் நலம் உடையவரை அந்த முஸ்லிம் சகோதரரை அல்லாவுக்காக சந்திக்க செல்வது, சொந்த தேவைக்காக அல்லாமல். இது ரெண்டும் பெரிய இபாதத்தாக இருக்கிறது. இதன் காரணமாக வானவர்கள் வாழ்த்துக்கள் கூறுகிறார்கள், துஆ செய்கிறார்கள். வானவர்களுடைய நாவின் மூலமாக அல்லாஹ் சொல்ல வைக்கிறான், நீங்கள் பரக்கத்து பெற்றுவிட்டீர்கள், உங்களுடைய நடையும் பரக்கத் பொருந்தியது. இப்படி நோய் விசாரிக்க சென்றதின் காரணமாக, ஒரு முஸ்லிம் சகோதரனை அல்லாவுக்காக சந்திக்க சென்றதின் காரணமாக உங்களுடைய தங்குமிடத்தை சொர்க்கலோகத்தில் ஆக்கிக் கொண்டீர்கள் என்று அந்த அறிவிப்புக்கு நாம் ஆளானவர்களாக நாம் ஆகுவோம். இன்னொரு ஹதீஸில் இப்படி சொல்வார்கள், எவர் நோயாளியை நலம் விசாரிக்க செல்கிறாரோ அவர் சொர்க்கத்தின் குருஃபாவில் இருப்பார் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்தின் குர்ஃபா என்றால் என்ன என்று கேட்கப்பட்டது. அது சொர்க்கத்தில் பறிக்கப்பட்ட பழம் என்று நபி அவர்கள் பதில் தந்தார்கள்.
எவர் நல்ல முறையில் ஒழு செய்து நன்மையையும் கூலியையும் ஆதரவு வைத்தவராக தன் முஸ்லிம் சகோதரரை நலன் விசாரிக்க செல்வாரோ அவர் நரகை விட்டு 70 ஹரீஃப் தூரமாக்கப்படுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எவர் நல்ல முறையில் ஒழு செய்து நன்மையையும் கூலியையும் ஆதரவு வைத்தவராக தன் முஸ்லிம் சகோதரரை நலன் விசாரிக்க செல்வாரோ அவர் நரகை விட்டும் 70 ஹரீஃப் தூரமாக்கப்படுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் இந்த ஹதீஸை அறிவித்துள்ளார்கள். அதற்கு சாபித் பன்னானி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், அனஸ் அவர்களிடம் அபு ஹம்சாவே ஹரீஃப் என்றால் என்ன, ஹரீஃப் என்றால் என்ன என்று நான் வினவினேன். ஒரு வருடத்திற்கு ஹரீஃப் என்று சொல்லப்படும் என பதில் தந்தார்கள். அப்படி என்றால் 70 வருட தொலை தூரம் அவர் நரகத்தை விட்டு தூரமாக்கப்படுவார் என்பது இந்த ஹதீஸுக்கு பொருளாகும். இதற்கு முன்னால் பொதுவாக நோய் விசாரிக்க செல்வது, ஆனால் இங்கே விசேஷமாக வீட்டிலேயே ஒது செய்துவிட்டு நோய் விசாரிக்க செல்வது. இரண்டாவது ஒரு முக்கியமான ஷரத்து, நன்மையையும் கூலியையும் சவாபையும் ஆதரவு வைத்தவராக. பொதுவாக நோய் விசாரிக்க செல்லும் போது அவர் ஊருடைய முக்கியஸ்தராக இருக்கிறார், போய் பார்க்கவில்லை என்றால் பெரிய குறை ஏற்பட்டுவிடும். விஐபியாக இருக்கிறார், அவரை நோய் விசாரித்தால்தான் நமக்கு பின்பு நம்முடைய தேவைகளை நிறைவேற்ற வசதியாக இருக்கும். இப்படியெல்லாம் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை சந்திக்க போகும்போது உலக காரியத்தை அடிப்படையாக வைத்து, சரி நோய் விசாரிக்க செல்லவில்லை என்றால் சொந்தமாக இருந்தும் நோய் விசாரிக்க வரவில்லை என்ற குறை ஏற்பட்டுவிடும் என்பதற்காகவெல்லாம் நோய் விசாரிக்க செல்வார்கள். அப்படிப்பட்ட குறுகிய நோக்கம் எதுவும் இல்லாமல் அல்லாஹ் இடத்தில் எனக்கு சவாப் இருக்கிறது, அல்லாஹ் இடத்தில் நன்மை இருக்கிறது, நபி அவர்கள் நோய் விசாரிக்க கட்டளையிட்டுள்ளார்கள் என்ற அடிப்படையில் செல்லும் போது தான் இவ்வளவு பெரிய சவாப் நமக்கு கிடைக்கிறது. ஆகவே ஒழு என்பது தொழுகைக்கு மட்டுமல்ல, தொழுகை அல்லாத விஷயங்களுக்கும் கூட ஒழு செய்துவிட்டு அந்த வேலையை செய்யும் போது அதற்கு தனி சிறப்பு இருக்கிறது.
பொதுவாக சாலிஹீன்கள், வலியுல்லாக்கள் எல்லாம் எல்லா நேரங்களிலும் ஒதுவுடனேயே இருந்திருக்கிறார்கள். பீஷாப் இருந்துவிட்டால் வெறுமனே அந்த இடத்தை மட்டும் சுத்தம் செய்து கொண்டு வந்துவிட மாட்டார்கள். அதற்கு பின்னால் ஒழு செய்து விட்டுத்தான் வருவார்கள். ஆகவே முஸ்லிம்களாகிய நாம் எப்போதெல்லாம் காற்று படுகிறதோ அல்லது பீஷாப் அல்லது மலம் ஜலம் கழித்து விடுகிறோமோ அதை சுத்தம் செய்த பின்பு ஒழு செய்துவிட்டு வருவது பெரிய உன்னதமான உயர்வான செயலாக இருக்கிறது. ஆகவே எந்த வேலையை தொடங்கும் போதும் ஒழு செய்துவிட்டு தொடங்கினால் அதற்குன்னு ஒரு தனி தன்மை இருக்கிறது. வியாபாரிகள் தங்களுடைய கடைக்கு செல்லும் போது வீட்டிலேயே ஒழு செய்துவிட்டு சென்றால் அதற்கு ஒரு தனி அந்தஸ்து இருக்கிறது. விவசாயிகள் பயிர்களுக்கு விளை நிலங்களுக்கு செல்லும் போது வீட்டிலேயே ஒழு செய்துவிட்டு சென்றால் அதற்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. எவர் நோயாளியை நலம் விசாரிக்க செல்கிறாரோ அவர் அருள் என்னும் வெள்ளத்தில் மூழ்கி விடுவார். அவர் நோயாளிக்கு அருகில் உட்கார்ந்தால் ரஹமத் அவரை மூடிக்கொள்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய போது, யா ரசூலல்லாஹ், தாங்கள் கூறிய இந்த சிறப்பு நோயாளியை சந்திக்கும் ஆரோக்கியமானவருக்கு கிடைக்கிறது, நோயாளிக்கு என்ன கிடைக்கும் என்று நான் வினவினேன். அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என்று நபி அவர்கள் பதில் தந்தார்கள் என அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் அறிவிக்கிறார்கள். பொதுவாக நோய் வந்துவிட்டாலே யாரும் விசாரிக்க வருகின்றார்கள், வரவில்லை. ஆனால் நோயின் காரணமாக நம்முடைய பாவங்கள் எல்லாம் உதிர்ந்து விடுகின்றன என்ற அந்த பொது நிலை இருக்கிறது. ஆகவே நோய் விசாரிக்க செல்பவர்களுக்குண்டான அந்த சிறப்புகள் அல்லாஹுடைய ரஹமத்திலே அவர்கள் அப்படியே மிதக்கின்றார்கள். நாலாபுறத்திலும் அல்லாஹுடைய ரஹமத் அவர்களை சூழ்ந்து கொள்கிறது. நோய் விசாரிக்க செல்வது என்றால் வெறுமனே பார்த்துவிட்டு வருவதல்ல. நோயில் படுத்து கிடப்பவருக்காக அங்கே சென்று அவருக்கு ஆறுதலான பேச்சுகளை பேச வேண்டும், நல்ல ஆலோசனைகளை கூற வேண்டும், அவருக்காக துவா செய்ய வேண்டும். அதை போன்று அவர் பொருளாதாரத்தில் கஷ்டப்படுகிறார் என்றால் உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, உங்களுக்கு பண உதவி இருக்கிறதா, அல்லது இந்த நோயை பற்றி எந்த டாக்டர் சிறந்தவர் என்ற ஆலோசனை தேவை இருக்கிறதா, உதவி வேண்டுமானாலும் நான் செய்கிறேன், அல்லது உதவி செய்ய முடியாதவர்களாக இருந்தால் எவ்வளவு பணம் தேவை இருக்கிறதோ கடன் தருகிறேன், இப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் அங்கே பேசி நோயில் இருப்பவர் அல்லது நோயை இருப்பவரை பார்த்து கொண்டிருப்பவரிடத்திலே கேட்டு விசாரித்து உதவி செய்வது தான் அசல் நோக்கமாக இருக்கிறது. வெறுமனே போய் பார்த்து கொண்டு வருவதல்ல.
ஆகவே சம்பாதிக்கின்ற அவர்கள் அன்றாடம் உணவு உண்ணுவதற்கு, தேவைகளை நிறைவேற்றுவதற்குத்தான் காசுகள் வைத்திருப்பார்கள். திடீர் திப்பென்று நோய் வந்துவிட்டால் அவர்களுக்கு நோயை தீர்ப்பதற்குண்டான காசு பணங்கள் இருக்காது. வசதி உள்ளவர்கள், உறவினர்களிலேயே வசதி உள்ளவர்கள் சென்று அவருடைய தேவைகளை நிறைவேற்றுவது நோய் விசாரிப்பதுடைய அசல் நோக்கமாக இருக்கிறது. எந்த முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமை காலையில் நலன் விசாரிக்க செல்வாரோ மாலை வரை 70,000 மலக்குகள் அவருக்காக துவா செய்து கொண்டிருப்பார். சின்ன ஒரு வேலை, சாதாரணமான ஒரு வேலை. ஆனால் அல்லாஹுடைய தாராள தன்மையை பாருங்கள். எந்த முஸ்லீம் மற்றொரு முஸ்லிமை காலையில் நலன் விசாரிக்க செல்வாரோ மாலை வரை 70,000 மலக்குகள் அவருக்காக துவா செய்து கொண்டிருப்பர். அவர் மாலையில் நலம் விசாரிக்க சென்றால் மறுநாள் காலை வரை 70,000 மலக்குகள் அவருக்காக துவா செய்து கொண்டிருப்பர். மேலும் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு தோட்டம் கிடைக்கும் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தாம் கேட்டதாக ஹஜ்ரத் அலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நீங்கள் நோயாளியிடம் சென்றால் அவரிடம் உங்களுக்காக துவா செய்ய கூறுங்கள், ஏனெனில் அவரது துஆ மலக்குகளின் துஆவை போல ஒப்புக்கொள்ளப்படுகிறது என்றார்கள். நோயிலே படுத்திருப்பவர்கள், பெட்டிலே இருப்பவர்கள், அவர்களுடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன, அல்லாஹ்வுக்கு பிரியமானவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் கேட்கின்ற துஆக்களுக்கு தனி அந்தஸ்து இருக்கிறது. எனவே நாம் நோயாளிக்கு சென்று துஆ செய்வது ஒரு புறம் இருக்கட்டும், அதற்கு பின்னால் அவரிடத்தில் சென்று எனக்கு இந்த தேவை இருக்கிறது, எனக்கு கஷ்டம் இருக்கிறது, எனக்கு பிரச்சனை இருக்கிறது, நீங்கள் இந்த பெட்டியில் இருக்கும்போது என்னுடைய தேவையையும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கேளுங்கள் என்று சொல்வதிருக்கிறது மிக சிறப்பான செயல். இதா தஹல்த அலா மரீலின் ஃபமுருஹு அன் யதுஉ லக ஃபஇன்ன துஆஹு கதுஆயில் மலாயிகா. நீங்கள் நோயாளியிடம் சென்றால் அவரிடம் உங்களுக்காக துஆ செய்ய கூறுங்கள், ஏனெனில் அவரது துஆ மலக்குகளின் துஆவை போல ஒப்புக்கொள்ளப்படுகிறது என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனைத்து வழிகாட்டுதலின்படி நாம் நடப்பதற்கு உண்டான தௌஃபீக்கை செய்தருள்வானாக. நாம் அதற்கு முயற்சி செய்வோமாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்தி நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.